சனிக்கிழமையும் நாளை மதியம் ஞாயிற்றுக்கிழமையும் என்ன தலைப்பு என்றால், சிவம் என்றால் என்ன, அந்த சிவத்தை நாம் எளிய முறையில் எப்படி அடையலாம் என்பதை இந்த இரு நாட்களும் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து வாருங்கள் நமது ஆதியந்தம் சேனல் நேரலைக்கு. முன்பதிவின் தொடர்ச்சியாக இன்னொரு விதமாய் அதை பார்த்தால், ஒரு மரம் இருக்குன்னா அதை நட்டு வச்சோம்னா நடுதல், வளருதல், கனி கொடுத்தல் என்ற மூன்று நிலை இருக்குல்ல, அதைத்தான் சொல்ல வர்றாங்க தொடர்ச்சியாக. இன்னொரு விதமாய் அதை பார்த்தால் தோன்றல், நிற்றல், அழிதல் எனலாம். இது எல்லாவற்றுக்கும் உண்டான இயற்கையான நியதி. எந்த பொருளாக இருந்தாலும் பசுமாடு கன்றுக்குட்டி போட்டுச்சு, அப்போ தோற்றத்துக்கு வந்துருச்சு, அப்புறம் அந்த கன்றுக்குட்டி காளையாக வளர்ந்து வண்டி இழுக்குது, ஏர் உழுகுது, இப்படியாக பலன் தருது. இது நிற்றல். அப்புறம் ஒரு காலத்தில் அது வயதாகி இறக்க மறைந்து விடுகிறது. ஆக தோன்றல், நிற்றல், அழிதல் அல்லது ஆரம்பம், நடுவு, முடிவு என்ற மூன்று நிலைகளுக்கு உட்பட்டுதான் உலகில் உள்ள எல்லா படைப்புகளும். ஆனால் சாஸ்திரங்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த பரபிரம்மமாகிய சிவம், பிரம்மம், பரம்பொருள் என்றெல்லாம் சொல்லுகின்றோமே, அது இப்போ நாம் மேலே சொன்ன இந்த மூன்று நிலைகளையும் கட்டுப்படாத ஒன்றாக திகழ்கின்றது. அவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒன்றாக விளங்குகின்றது. அது எப்படி இயங்குகின்றது, அது எங்கே இருக்கின்றது, அது என்ன என்பதை இனி தெளிவாக பார்ப்போம். அந்த சிவநிலை எங்கே இருக்கின்றது, அது என்ன, எப்படி இயங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். அது பற்றி உங்களுக்கெல்லாம் சொல்ல ஆயத்தமாக இருக்கிறேன். ஆசையாகத்தானே இருக்கின்றீர்கள்.
ஆனால் இந்த சிவநிலை குறித்து அறிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமானது அல்லவா? நாம் இந்த உலக வாழ்விலே தானே சதா வாழ்கிறோம். அந்த உயர்ந்த பிரம்ம நிலைக்கு நாம் போகவில்லையா? போகவே இல்லை அல்லவா? அந்த உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறவர் தானே நீங்கள் எல்லாம் இங்கே அறிந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கிறீர்கள். அதனால் தான் இந்த தலைப்பை இந்த வாரம் எடுத்து எல்லோரும் அந்த சிவநிலை அடைய வேண்டும் என்ற பெரும் நோக்கத்தோடு பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த ஆதியந்தம் சேனலில் நேரலையாக அதை கேட்டு ஒருவராவது மெய்யான மெய் சிவநிலை அடைந்தேன் என்று கூறினால் இந்த ஆதியந்தம் சேனல் ஆரம்பித்ததின் முழு பலன் அடைவேன். தொடர்ந்து கட் பண்ணிட்டு கூப்பிடுறேன். நமஸ்காரம்.